வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் போலீசார் வெறியாட்டம், குடும்பஸ்தர் பரிதாபமாக உயிரிழப்பு. கிளிநொச்சி பாடசாலை ஒன்றில் வரலாறு படைத்த சாதாரண தர பரீட்சை மாணவன். மன்னார் வைத்தியசாலையில் வைத்து நான்கு வயது மகனின் உடலை பார்த்த தந்தை, மனதை உலுக்கும் புகைப்படம். ஆண்டிற்கு பன்னிரண்டாயிரம் பேர் மரணம், வெளியான அதிர்ச்சி தகவல். இவ்வருடத்தில் இதுவரை அறுபத்தாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் முப்பத்தி ஏழு பேர் பலி. கிளிநொச்சியில் தவறி விழுந்த குடும்பஸ்தர் புகையிரதத்துடன் மோதி பலி. மாணவர்களின் பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தென்னிலங்கையில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண். கந்தளாயில் தென்னை மரங்களை அழிக்கும் வண்டு தாக்குதல், விவசாயிகள் கவலை. மனிதநேயத்தை உலுக்கும் பேரவலம், இஸ்ரேல் தாக்குதலில் குழந்தைகள் உட்பட பதினைந்து பேர் பலி. காசா மீது தாக்குதல், இஸ்ரேல் நோக்கி விரைந்த அமெரிக்காவின் இராணுவ கப்பல்.
தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்றிரவு போக்குவரத்து போலீசாரின் வெறியாட்டத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்தார். இதனால் கொதிப்படைந்த அந்த பகுதி மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது.
இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு பத்து மணியளவில் வவுனியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிளில் போலீசார் வந்தனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை அவர்கள் துரத்தி சென்றதுடன் மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள் தடியொன்றை வீசி தடையை ஏற்படுத்தினர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த மேற்படி நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை அவதானித்த மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். போலீசாரின் இந்த கொலை வெறியாட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டுமென மக்கள் தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை போலீசார் அங்கிருந்து அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த மக்கள், நீதவான் இங்கு வர வேண்டும், அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என்று தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. மக்களின் கொதிப்பால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இந்நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அங்கு நின்ற மக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் போலீசார் மீது எமக்கு நம்பிக்கை இல்லை, நீதவான் இங்கு வர வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றனர். இதனையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். அதன் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்பிற்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற குடும்பஸ்தர் என்று தெரிய வந்துள்ளது. அவரது சடலத்திற்கு அருகில் மக்கள் சிறைப்பிடித்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சினை ஒன்றும் காணப்படுகின்றது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடிப்படையினர், கலக தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்தின் கரைச்சி கோட்ட பாடசாலையான ஊற்றுப்புலம் ஆத்தாக்கா பாடசாலையின் வரலாற்றில் முதல் ஒன்பது ஏ பெறுபேறு கிடைக்கப்பெற்றுள்ளது.
தற்போது வெளியாகியுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காபோதா சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளின்படி ஊரருப்புலம் பாடசாலையை சேர்ந்த சக்திவேல் கோயிலன் என்ற மாணவனே இச்சாதனையை ஏற்படுத்தியுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகவும் பின்தங்கிய கிராமமான ஊற்றுப்புலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இப்பாடசாலை இன்றும் பல்வேறு வளப்பற்றாக்குறையுடன் இயங்கி வருகிறது. நகரத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பாடசாலையை சேர்ந்த மாணவன் பாடசாலை கல்வியை பிரதானமாகவும் அக்கிராமத்தில் உள்ள ஒரு கல்வி நிலையத்தில் மேலதிக கல்வியையும் பெற்றே இப்பெறுபேறுகளை பெற்றுள்ளார். வறுமையான குடும்ப பொருளாதாரத்தை கொண்டிருந்த போதும் குறித்த மாணவன் கற்று அனைத்து பாடங்களிலும் ஏ தர சித்தியினை பெற்றிருப்பதனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
மன்னார் நானாட்டான் பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் காயம் அடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகி பலரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.
சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் இருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை நானாட்டான் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகளாகிய நான்கு பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான நான்கு வயதுடைய சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் பலத்த காயமடைந்த தந்தை, தாய் மற்றும் பன்னிரண்டு வயதுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த பனிரண்டு வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த நான்கு வயதுடைய சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாத நிலையில் நேற்றைய தினம் மகன் இறந்த செய்தியை தந்தையிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் தந்தை எழுந்து நடக்க முடியாத நிலையில் தனது நான்கு வயதுடைய மகனுக்கு வைத்தியசாலையில் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த சிறுவனின் சடலம் இறுதிக்கிரைகளுக்காக உறவினர்களிடம் கையளிக்கும் முன்னர் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் தந்தைக்கு காண்பிக்கப்பட்ட நிலையில் தனது மகனின் உடலை தடவி தந்தை அஞ்சலி செலுத்தினார். குறித்த புகைப்படம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
நாட்டில் வருடம் ஒன்றுக்கு சுமார் பன்னிரண்டாயிரம் பேர் விபத்துக்களினால் உயிரிழப்பதாக மீண்டும் ஒரு முறை நினைவூட்டப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விபத்து தடுப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித ஸ்ரீதுங்க இதனை தெரிவித்துள்ளார். விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் தேசிய விபத்து தடுப்பு வாரம் கடந்த ஏழாம் திகதியிலிருந்து நேற்று வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதியில் இருந்து ஜூலை மாதம் பதினோராம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் அறுபத்தாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களினால் முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தேழு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் நாற்பத்தெட்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மாத்திரம் சுமார் ஐந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுமான குடுசலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கிடையிலான தகராறு காரணமாக பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி தொண்ட மாநகர் பகுதியில் புகையிரதத்துடன் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது.
இந்த சம்பவத்தில் தொண்டமாநகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய கருப்பையா ஐங்கரன் என்பவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மதுபோதையில் வீழ்ந்த நிலையில் புகையிரதத்துடன் மோதியே உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கிளிநொச்சி போலீசார் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
காப்போத சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோரும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது என கராப்பட்டிய போதனா மருத்துவமனையின் சிறப்பு மனநல மருத்துவர் ரூமி ரூபன் தெரிவித்துள்ளார்.
சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைவதற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். காப்போதா சாதாரண தர பரீட்சை முடிவுகள் வெளியாகியுள்ளன. சில மாணவர்கள் சிறப்பு தேர்ச்சி பெற்றுள்ளனர். மற்றவர்கள் பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறவில்லை.
சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகின்றனர். சித்தியடையாத பிள்ளைகள் இதை பார்க்கும்போது அவர்கள் மனச்சோர்வடைகிறார்கள், அவர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். எனவே தேர்வில் சித்தியடையாத பிள்ளைகள் அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களில் இருந்து விலகியிருப்பது மிகவும் முக்கியம். தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகள் மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம் என பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றமடைகிறார்கள். இதன் காரணமாக அவர்களின் நடத்தைகளும் மாறுகின்றன. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான மாறுபட்ட போக்கினை பிள்ளைகள் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள் என சிறப்பு மனநல மருத்துவர் ரூமி ரூபன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மாத்தறை போலீஸ் பிரிவில் உள்ள பகுதி ஒன்றுக்கு செல்லும் பாலத்தின் கீழ் அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து நேற்றிரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட சடலம் நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயதிற்குட்பட்ட ஒரு பெண்ணின் சடலம் என்றும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டவர் என்றும் கருப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விடயம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கந்தளாய் பிரதேச சபைக்குட்பட்ட வென்றாசம் புற பகுதி மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் தென்னை மரங்களை அழிக்கும் தென்னம்பண்டு எனப்படும் பூச்சி தாக்குதல் தீவிரமடைந்து வருவதால் விவசாயிகள் பெரும் கவலைக்குள்ளாகியுள்ளனர்.
கந்தளாய் பிரதேச சபைக்குட்பட்ட வென்றாசம்புர பகுதியில் இந்த தாக்கம் மிக அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வண்டு தாக்குதலால் அப்பகுதியில் பெரும்பாலான தென்னை மரங்கள் தமது காய்க்கும் திறனை முற்றாக இழந்து அழிந்து வருகின்றன. இது தென்னை விவசாயத்தை நம்பியுள்ள பல குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பாதித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மரங்களுக்கு எண்ணெய் சார்ந்த மருந்துகளை தெளித்தும் இந்த பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த முடியவில்லை என விவசாயிகள் விரக்தியுடன் தெரிவிக்கின்றனர். வண்டுகளின் பரவலை தடுக்கும் நோக்கில் வேறு வழியின்றி சில பாதிக்கப்பட்ட மரங்களுக்கு தீ வைக்கும் நிலைக்கும் விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இது அவர்களின் இழப்பை மேலும் அதிகரிப்பதாக உள்ளது. கந்தளாய் மட்டுமல்லாது வயநில, வட்டக்கச்சி மற்றும் தம்பலகாமம் உள்ளிட்ட திருகோணமலை மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் இந்த பூச்சி தாக்கம் அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தங்கள் வாழ்வாதாரத்தை பெருமளவு பாதிக்கும் இந்த தீவிரமான பிரச்சினையை உடனடியாக கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தென்னை விவசாயிகள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த பூச்சி தாக்குதல்களுக்கு நிரந்தர தீர்வொன்றை கண்டறிந்து விவசாயிகளின் இழப்பீட்டை குறைக்க அரசாங்கம் உதவ வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். மத்திய காசாவின் டெய்ர் அல்பலாக் நகரில் உள்ள ஒரு சுகாதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற வரிசையில் நின்ற பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பதினைந்து பேரை இஸ்ரேலிய படைகள் சுட்டுக் கொன்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மருத்துவ சிகிச்சை மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை பெற வரிசையில் நின்றபோது இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுட்டுக் கொல்லப்பட்ட பதினைந்து பேரில் ஒன்பது குழந்தைகள் மற்றும் ஐந்து பெண்களும் அடங்குவதாக ஊடக செய்திகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இஸ்ரேலிய ராணுவ துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டவர்களில் இரண்டு வயது குழந்தையும் அடங்குவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன.
காசாவை அழித்து தரைமட்டம் ஆக்குவதற்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இராணுவ தளபாட கப்பல் தொகுதியொன்றை அனுப்பியுள்ளது.
இது தொடர்பான காணொலி தற்போது வெளியாகியுள்ளதுடன் சமூக ஊடகங்களிலும் வைரலாகி வருகிறது. இஸ்ரேலிய ராணுவத்திற்கான டஜன் கணக்கான டி ஒன்பது புல்டோசர்கள் அமெரிக்காவிலிருந்து பல மாத தாமதங்களுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்துள்ளது. ஹைபா துறைமுகத்தில் உள்ள ஒரு கப்பலில் இருந்து இஸ்ரேல் வந்தடைந்த கேட்டர்பில்லர் டி ஒன்பது புல்டோசர்கள் மற்றும் ஐடிஎஃப் தரைப்படைகளுக்கான பிற உபகரணங்கள் இறக்கப்படும் காட்சிகளும் குறித்த காணொலியில் காணப்படுகிறது. இதேவேளை கடந்த நவம்பரில் காசாவில் வீடுகளை இடித்து தள்ள பாரிய வாகனங்களை ஐடிஎஃப் பயன்படுத்தியதால் டி ஒன்பது புல்டோசர்களின் விற்பனையை பைடன் நிர்வாகம் நிறுத்தி வைத்தது. ஹமாஸால் வீடுகள் பயன்படுத்தப்பட்டதாக ஐடிஎஃப் கூறியதுடன் பயங்கரவாத குழு பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டியது. ட்ரம்ப் பதவியேற்றதும் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை தடுக்க முந்தைய நிர்வாகத்தால் எடுக்கப்பட்ட பல நடவடிக்கைகள் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் ஆயுதம் வழங்கும் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. கடந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று போர் தொடங்கியதிலிருந்து இன்று வரை எண்ணூற்று எழுபது கார்கோ விமானங்களும் நூற்று நாற்பத்தி நான்கு கப்பல்களும் ஒரு லட்சம் டன்களுக்கும் அதிகமான ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகிறது. இஸ்ரேலின் வரலாற்றில் அமெரிக்காவிடம் இருந்து பெற்ற மிகப்பெரிய இராணுவ உபகரண உதவி இவையாகும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.